Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இடியாப்பமும் தேங்காய் பால் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இடியாப்பமும் டக்குன்னு ஈஸியாக முடிச்சிடுற மாதிரி பார்க்குறோம். தேங்காய் பாலும் இன்றைக்கி வந்து நம்ம ஏலக்காய் போட்டு எவ்வளோ வாசனையாக எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுறோன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்து நான் ஒரு பவுல் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது இடியாப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ சேர்ப்பீங்களோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மாவை வந்து ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க, எல்லா இடத்துலையும் உப்பு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக. இப்போ வந்து நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கொதிக்கலாம் வேண்டாம், குபு குபுன்னு கொதிக்கலாம் வேண்டாம். லைட்டாக நம்ம இப்படி கை வைக்க முடியாத அளவுக்கு ஹீட் ஆனால் போதும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிரண்டி வச்சு பிசைஞ்சு விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையால் பிசைய முடியாது சுடு தண்ணி ஊற்றும் போது, அதனால் இந்த மாதிரி கையாலேயே லைட்டாக பிசைஞ்சு பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றிட்டா தண்ணியே ஆகிடும். எதுக்காக சுடு தண்ணி சேர்க்குறோன்னா வந்து அப்போ தான் இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் சுடு தண்ணி சேர்க்கறது. சுடு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு பிசைஞ்சு விட்டு கை வைப்போம்ல, கை வச்சு பிசைவோம்ல, அப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் வந்து இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி வந்து சுடு தண்ணி பிசையும் போது அதில் கட்டி கட்டியாக இருக்கும். அதை வந்து இப்படி கரண்டி வச்சு அமுக்கி விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றிருக்கிறதுனால அந்த கட்டி ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம கை வச்சு பிசையும் போது அந்த கட்டியில் வந்து அப்படியே சூடு இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு அந்த கட்டியெல்லாம் இப்படி இது பண்ணிக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சூடு லைட்டாக இதாக இருக்குது, இன்னும் லைட்டாக சூடாக தான் இருக்குது. சூட்டோடையே இப்படி பிசைஞ்சு விடுங்க, அப்போ தான் நல்லா வரும் இடியாப்பம். சூட்டோடையே லைட்டாக பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாக, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப தண்ணியாக விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஓரளவு தண்ணியாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப இறுகலாக இருந்தால் நம்மளால் வந்து இடியாப்ப ரோலில் வந்து பிசையறதுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மாவு நான் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டேன். நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ வந்து இதை வந்து நம்ம இடியாப்ப ரோலில் பிசைஞ்சு பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போது இடியாப்பம் பிழியறதுக்குள்ளே ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நான் வந்து இட்லி தட்டில் துணி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட துணி இல்லைன்னா வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, இல்லாட்டி அடியில் ஒட்டிக்கும் அரிசி மாவுங்கிறதுனால வேக வைக்கும்போது.
இந்த மாதிரி மாவை வந்து உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் மாவை ஃபஸ்ட்டு உள்ளே ஃபில் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு மாவை ஃபில் பண்ணுது. இந்த இது வந்து இது இப்படி இழுத்து விடுவோம்னா இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டு இப்போ நம்ம இதை சுற்றி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த இடியாப்பத்தை பிழிஞ்சிடலாம். பாருங்கள், அவ்வளோ அருமையாக பிழிய வருது. ஈஸியாகவும் இருக்குது. நம்ம வெந்நீர் பண்ணி இது பண்ணதுனால பாருங்கள், ஒரு ஒரு குழியிலையும் இந்த மாதிரி பிசைஞ்சு பிழிஞ்சு விட்டுடலாம். வெந்நீர் விட்டு பிசைஞ்சதுனால அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது. எனக்கு அமுக்கிறதே தெரியலை. இந்த மாதிரி ஒரு ஒரு இது குழியிலையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இப்படி மொத்தமாக இது பண்ணி விட்டுருங்க. மொத்தமாக இப்படி ரவுண்டாக பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம பிழிஞ்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நம்ம எப்பயே வச்சதுனால கொதிக்காத ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ உள்ளே வச்சிடலாம். இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். அரிசி மாவும் அது நம்ம நைஸாக தான் பிழிஞ்சிருக்கோம். இடியாப்பங்கும் போது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து இது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பாலும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது தேங்காய் பால் பண்ண தேங்காவை வந்து இந்த மாதிரி சில்லு எடுத்து சேர்த்துக்கலாம். பெருசாக சேர்த்தோன்னா வந்து ஒரு சில மிக்சி ஜாரில் வந்து அப்படியே நிற்கும், நல்லா நைஸாக அரைக்காது, பாலும் கம்மியாகிடும் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. அதனால் குட்டி குட்டி சில்லாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் இடியாப்பம் வந்து வீட்டில் அடிக்கடி செஞ்சால் நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இடியாப்பம் சாப்பிட்டா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நைட்டு சாப்பிட்டு படுத்தோன்னா நல்லாவும் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து டெலிவரி ஆகிருக்கும் போதெல்லாம் இடியாப்பம் இட்லி தான் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுக்கும் ரொம்ப நல்ல. டயட்டில் இருக்கவங்களும் இந்த மாதிரி இடியாப்பம் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே வந்து இதில் ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து இதில் அரைக்கும் போதே அரைச்சிட்டோன்னா வந்து குழந்தைங்க வந்து ஏலக்காய் வந்து அந்த நம்ம இப்படி அதில் வந்து தேங்காய் பால் அரைச்சதுக்கப்புறம் வந்து அதில் இந்த மாதிரி பிச்சு சேர்த்தோன்னா வந்து குழந்தைங்க வந்து வச்சிடுவாங்க. ஒரு சிலவங்களுக்கு இந்த ஏலக்காய் வந்து வாயில் பட்டால் பிடிக்காது. அதனால இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அடிச்சிட்டா எல்லாரும் சாப்பிட்டுக்குவாங்க.
இப்போ வந்து இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அது மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் கூட சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க. இதில் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஜீனி சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை போட்டு அரைச்சாச்சு. அதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி பால் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டக்குன்னு பிழியாது, நம்ம தான் இப்படி பிழிஞ்சு விடணும். அதை பாருங்கள், அப்படியே அரைச்சி இப்படி ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஏன்னா நம்ம தேங்காய் கூட ஏலக்காய் சேர்த்து அரைச்சோம்ல, அப்படியே ஹோட்டலில் தருவாங்கல்ல, ஹோட்டலில் சின்ன கடையிலலாம் தர மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்குது. திரும்பவும் இந்த தேங்காவை என்ன பண்ணால் மிக்சி ஜாரில் சேர்த்து திரும்பவும் தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துக்கணும். திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா நிறையா தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை அரைச்சி இந்த தேங்காய் ஒரே தேங்காவை 2-3 தடவை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரெண்டாவது தடவை அரைச்சிருக்கேன். பாருங்கள், அதுக்கே நல்லா வெள்ளையாக தான் இருக்குது இன்னும் தேங்காய். இப்போ மூணாவது தடவை பிழியறதுக்கு இது பண்ணுற தேங்காவை பாருங்கள். இப்போயே லைட்டாக கலர் மாறிடுச்சு. தேங்காய் வந்து ப்ரௌன் கலர் வர ஆரம்பிச்சிடுச்சு, அந்த தோலோட கலரு. இன்னும் ஒரு தடவை அரைச்சி ஊற்றினா போதும், ரொம்ப இது பண்ண வேண்டாம். பாருங்கள், தேங்காய் வந்து கலர் மாற ஆரம்பிச்சிட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் நாலாவது தடவை விடுறேன். நான் ஒரு மூடி தேங்காய் தான் எடுத்தேன், 4 தடவை வந்திருக்கு பாருங்கள். 4 தடவைக்கு மேலே ரொம்ப செய்ய வேண்டாம், ரொம்ப அப்புறம் வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த தேங்காய் பால் டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், தேங்காய் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள், ப்ரௌன் கலர் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே. இந்த அளவுக்கு வந்துடணும் தேங்காய். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து எனக்கு ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்மளோட தேங்காய் பால் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு சர்க்கரை எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் போட்டதே மிக்சி ஜாரில் போட்டதே கரெக்டாக இருக்குது. சப்போஸ் வந்து உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜீனி போட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக கலக்கி விட்டிங்கன்னா ஜீனி கரைஞ்சிடும். இப்போ வந்து நம்ம Idiyappam வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் Idiyappam வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் செஞ்சு முடிச்சிடலாம் டக்குன்னு. இப்போ பாருங்கள், நம்மளோட 2 Idiyappam வந்து நான் வேறு வேறு டிசைனில் போட்டேன். ரெண்டுமே சூப்பராக வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா அப்படியே இப்படி தொட்டாலே உதிர்த்து பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போது நம்ம இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றி பார்க்கலாம். இப்படி பார்த்துட்டு துணியை பிடிச்சிட்டு அந்த தட்டை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அந்த துணியை மெதுவாக எடுத்திங்கன்னா பாருங்கள், துணியில் கூட ஒன்றுமே ஒட்டலை. பாருங்கள், துணியில் கூட எதுவுமே ஒட்டலை பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது.
இப்போது நம்மளோட இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம தேங்காய் பாலோட இடியாப்பம் வந்து அவ்வளோ அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே செஞ்சு காமிச்சேன். தேங்காய் பாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதில் டிப் பண்ணியோ இல்லை ஊற்றி சாப்பிட்டோன்னா அது போய் இட்லியை நம்ம எப்படி சாம்பார் இட்லி ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த தேங்காய் பாலில் வந்து இந்த இடியாப்பத்தை ஊற வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டக்குன்னு ஒரு 1/4 மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும். மாவு பிசையறதுக்கு ஒரு 5 நிமிஷமும் நம்ம வந்து இடியாப்பம் பிழிஞ்சு அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் பாலும் செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.